ஒரு பின்னத்தின் தொகுதியை 50% அதிகரித்தும் பகுதியை 20% குறைத்தால் அந்த பின்னமானது 3/5 மாறுகிறது எனில் அசல் பின்னத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த அசல் பின்னத்தை எக்ஸ் பை ஒய்ன்னு எடுத்துப்போம். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த பின்னத்தின் தொகுதியை 50% அதிகரித்தும், தொகுதியை வந்து 50% அதிகரிக்கிறாங்க. எக்ஸை எத்தனை சதவீதம் அதிகரிக்கிறாங்க?
50%.
50% ஆஃப் எக்ஸ் பை பகுதியில் வந்து 20% குறைத்தால், பகுதினா ஒய் எடுத்துருக்கோமா, அதில் 20% குறைத்தால்ன்றதுனால minus 20% of y equal to 20% குறைத்தால் அந்த பின்னமானது 3/5 மாறுதுதான். இந்த பின்னம் வந்து 3/5 மாறுதுன்னா எக்ஸ் பை ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கணுமா? இப்போ x plus 50% of y இருக்கா, அதை எப்படி எழுதலாம்? X plus 50/100 into x by y minus 20/100 into y equal to 3/5. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 100x plus 50x by 100 by 100y minus 20y by 100 equal to 3/5 இருக்கும். இந்த 100 இந்த 100 கேன்சல் ஆகிடுமா? 100x plus 50x 150x by 100y minus 20y வந்து 80y equal to 3/y. இப்போது இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆகிடும். இந்த 15/8 ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தால் 3/5 இன்ட்டு 8/15 மாறிடும். இதால் 3ஆல் இதை கேன்சல் பண்ணால் 3 5 15. அப்போது 8/25. எக்ஸ் பை ஒய்யோட பின்ன மதிப்பு வந்து 8/25, ஆப்ஷன் பி.